மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
கும்பராசி நேயர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீண்டு அவங்களுக்கு நல்லது நடக்குமா? உங்களுடைய Chozhi prasanna மூலியமா சொல்லுங்க ஐயா.
அருமையான கேள்வி. கடன்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல, அதாவது சொல்வார் ரணம் ருணம் என்று சொல்வார். ரணம் என்றால் நோய், ருணம்னா கடன். கடன் இல்லாத ஒரு வாழ்வுங்க. ஒரு மனிதன் நேர்ல ஒரு யமனை சந்திக்கிறான்னா அதை கடன் கொடுத்தவனைத்தான். கடுமையான ஒரு போராட்டம், பதுங்கி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை, நடுங்கி போகின்ற ஒரு நிலைதான் அந்த கடன் வாங்கி விட்டவனுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கடன் சம்பந்தமா இந்த விதமான பாதிப்புகள் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலத்துல நடக்குமா? வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி பெற முடியுமா என்ற ஒரு கேள்விதானே பார்க்கலாம். என்னை பொறுத்தவரை மாயமையன் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம். சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதே நிலை தான் குரு பகவான் பொறுத்த வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதே நேரம் அதிசாரமாகவும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுகின்றது. அதையும் சேர்த்துதான் நான் பலன் சொல்ல போகிட்டேன். சோழி பிரசனத்தின் மூலமாக ஒரு அருமையான சந்தர்ப்பம், உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு. Maayan Mayam அன்னைக்கு தொடர்ந்து ஆதரவு தந்த ஆதரவு ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. சனி பகவான் அதாவது இவர் கொடுப்பதை யார் தடுப்பார், இவர் தடுப்பதை யார் கொடுப்பார் என்பதை போல ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர நிவர்த்தி. இது திருக்கணித பிரகாரம் தான். வாக்கிய பஞ்சாங்கம் பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சியும் ஆகவில்லை, சனி வக்ரகதியும் ஆகவில்லை. ஆனாலும் கூட அது தரக்கூடிய முழு பலனையும் இந்த திருக்கணித பஞ்சாங்க ரீதியிலையும் நாம் தந்து விட்டார். நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். Kumbam கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். கும்பராசி இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, கும்பராசி இருக்கக்கூடிய சதயம், கும்பராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தான். என்னுடைய அனுபவத்துல சனி பகவானுடைய வக்ரமாய் சனி பயிற்சி மட்டுமல்ல, சனி வக்ரம் மட்டுமல்ல, சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல மனித மனம் நம்பிக்கை இழந்து தடுமாறும் பொழுது, ஏதோ ஒரு ஏமாற்ற நிலையை நோக்கி நகரும் பொழுது, என்ன செய்வது என்று கலங்கி இருக்கும் பொழுது, மனமும் உடலும் மதில் மேல் பூனையாக இருக்கின்ற பொழுது அவருடைய மனம் இறைவனை இறைவனை சார்ந்த ஜோதிடத்தையும் நாடுவது இயற்கை தான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா இந்த மாசம், அதாவது நவம்பர் மாசம் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார்.
இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நான் சொல்ல போறேன். காரணம் என்னன்னா, அதாவது ஒரு கிரகத்துடைய பயிற்சியை மட்டும் வச்சு நான் சொல்லலைங்க, குரு பகவானுடைய நிவர்த்தியும் பார்க்கணும். சனி பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து ரொம்ப அதிசாரமா இருக்கார். அதாவது விரைந்து நகர்ந்து போகின்றார். அதாவது ஆஹ் மிதுனத்தில் இருந்த குரு பகவான் கடகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இப்ப கடக குருவாக இருக்கின்றார். அந்த வகையில குரு பகவானுடைய பார்வை பார்வையை பொறுத்த வரைக்கும் முழுமையாக கும்பராசி அடையலை. ஏன்னா முன்னும் பின்னும் ஒரு ரகசியத்தை நான் சொல்ல போறேன் சோழி பிரசாதத்துல. இப்ப கும்பத்துக்கு முன்னும் மீனம், பின்னும் பாத்தீங்கன்னா மகரம், முன்னும் பின்னும் நல்லா இருக்கு, அவருடைய பார்வை கிடைக்குது. ஆனா ஏனோ கும்பத்தை தவிர்த்து விட்டார், விதியோ விடையோ. ஆனாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தருவாருன்னா, கடந்த காலத்துல கும்பத்துல பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவான் வக்ர நிலையில பாத சனியாக இருந்தவர் இப்ப ஜென்ம சனியா வரப்போறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி அடுக்கி கொண்டே போனாலும் கூட இந்த ஜென்ம சனினா ஒரு உடம்புக்குள்ள ஒரு சின்ன நடுக்க வரதா செய்யும். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல மிதுனத்துல இருந்து அற்புதமான பலனை தந்தார். அருமையான பதம். பாதசனி காலத்துல அற்புதம் தொட்டதெல்லாம் தொடங்குச்சு. நல்ல திருமணம், நல்ல யோக பலனை தந்தார். அதே நேரத்துல அவர் ஆறாம் இடத்துல மறைகிறாருங்க. அந்த குரு பகவான் ஆறில் மறைவது அவ்வளவு சிறப்பா இல்லைங்க. ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். தேவகுரு கைவிட்டாலும் அசர்குரு கலத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பாத சனியில இருந்து ஏழரை சனியில ஜென்ம சனியா மாறுறார். கவலைப்பட வேண்டாம். ஏன்னு சொல்றேன், ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்கின்றேன். இந்த ஜென்ம சனி காலத்துல நல்ல திருமண யோகம் அடைந்தவர்கள், வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்கள், தொழில முன்னேற்றம் அடைந்தவர்கள், நல்ல பிள்ளை செல்வங்களை பெற்றவர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன். அதே நேரத்துல நல்ல கர்மா, நல்ல தசாபுத்தி இருந்தாலே போதும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு துணையாக இல்லாவிட்டாலும் கூட இதை மட்டும் நீங்க செஞ்சியா போதும். தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம், தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்தா தயவு செய்து வேண்டாம். இந்த காலகட்டத்துல மூன்று பலம் குறைகின்ற ஒரு காலகட்டம். உண்மையை நான் சொல்லித்தான் தர வேண்டும். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்லக்கூடிய மூன்று பலமும் குறைகின்ற ஒரு காலகட்டம். நாலாவது ஒரு பலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அந்த நாலாவது பலத்தை தரக்கூடியவர் சூரியன், ஆத்மகாரகன், விதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அழகா அருமையா நான் சொல்ல போகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனா ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போது கவனமா இருக்கும். ஒவ்வொரு செயல் செய்யும் போது, திருமணமா இருந்தாலும் சரி, காதல் திருமணமா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ளாதீர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது இந்த காலகட்டத்துல சிறப்பு. அவ்வாறு இருந்து விட்டாலே பாதசனியில நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பீர்கள். ஏற்கனவே ஜென்ம சனியில உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அந்த அனுபவம் அருமையான பாடத்தை தந்திருக்கும். அந்த பாடம் இப்ப உங்களுக்கு உதவியா இருக்கும்.
கும்பராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லது? எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செஞ்சா நல்லது?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், சனி பகவானுடைய பயிற்சியும் சரி, சனி பகவான் பத்திரமான ஒரு காலகட்டத்திலையும் சொல்லி ஒரு அருமையான சொல், ஒரு ஒரே ஒரு பரிகாரம் தாங்க, ஒரே ஒரு பரிகாரம் தான். எள் மிட்டாய் வாங்கி குழந்தைகளுக்கும் உங்களால யார் யாருக்கெல்லாம் தானம் கொடுக்கும் போதும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பயிற்சி வரைக்கும் கொடுங்க. இது இதுதாங்க பரிகாரம். சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறதுங்கிற மாதிரி நீங்க தயவு செய்து திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரருடைய பாதத்தை நீங்க வணங்குவது சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் மட்டும் கிடையாது, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேய பெருமான் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அவருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. சும்மா வெற்றிலை மாலை எல்லாம் சாத்தக்கூடாதுங்க. உங்க பேரிய நட்சத்திரத்தையும் அந்த வெற்றிலையில எழுதி அது மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு சாத்துவீர்களானால் அற்புதமான ஒரு பலனை தரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பாதசனியாக இருந்து உங்களை காப்பாற்றிய சனி பகவானும் கடுமனும் இந்த காலகட்டம் ஜென்ம சனி காலகட்டத்துல அற்புதமான பலனை தருவார். கவலைப்படாதீங்க.